பாவா, டீ எடுத்துக்கோங்க. ஐயோ பாவா.
நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், முழிச்சா உன் முகத்துல தான் முழிப்பேன்னு. எங்க கரெக்டாக என் கண்ணுக்கு நேராக வந்து உன் முகத்தை காட்டு பார்ப்போம்.
ம் சூடு.
<laughs> ஏசி பதினாறுல வச்சிருக்கேன், சூடுங்கிற.
ஏ மீரா, దొంగన కొడుకో, இன்னும் என்னடா தூக்கம்? ஏஞ்சி வாடா கூத்தி.
காதல் பண்ணும்போதெல்லாம் அழகாக தான் தெரிகிறாளுக. கிறகம் கல்யாணத்துக்கு அப்புறம் அரக்கி ஆயிடுறாளுகளே. செம படம்டா.
ச்சே! வாய்ப்பே இல்ல இந்த மாரி படம் எடுக்க.
ஆ, அது என்னம்மா எடுத்திருக்கானுங்க.
அதுவும் அந்த ஜட்டிக்குள்ள ஐஸ் கட்டி வைப்பான் பாத்தியா? செம்மையா இருந்துச்சு அதெல்லாம்.
அவ்வளோ பெரிய படத்தில் உனக்கு அது மட்டும்தான் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்குல்ல?
இல்ல, இல்ல. விடு, விடு. நல்ல படம் தானே.
அதை கூட விட்றா. அதுவும் இந்த கோல் கீப்பர் போஸ்ட்ல நின்னுட்டு க்ளவுஸை கழட்டிட்டு இப்படின்னு காட்டுவான் பாரு, ஸ்வாகுடா.
வாய்ப்பே இல்ல. அப்பா!
அதெல்லாம் விடுமாப்ல. அந்த பிரீத்தி மாதிரி ஒரு பொண்ணை உருகி உருகி லவ் பண்ணி அவளுக்காகவே வாழ்ந்து அவளை வாழ விடாம சாவடிக்கணும். அந்த மாதிரி ஒரு பொண்ணு மட்டும் என் வாழ்க்கையில வந்துட்டா I am finish.
இதோ பிரீத்தியே வந்துட்டா பாரு.
ஏய், இவளை யாரா சொன்னா?
இந்தாடா, உனக்கு பிடிச்ச காரப்பொடி சாதம்.
ஓ,
ஏய் எனக்கெல்லாம் புடி சாப்பாடு இல்லையா?
ம், நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு குழம்பு இல்லை, ஒரு வெஞ்சனம் இல்லை. இது ஒரு மாதிரி தான் இருக்கு, ஆனா நல்லா இருக்கு.
ஏய் நேத்து அர்ஜுன் ரெட்டி பாத்தியா?
ஆ பார்த்தேன்.
எப்படி இருந்துச்சு?
ம், அது ஒரு மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியல. ஆனா அந்த ஹீரோ நல்லா இருந்தா.
இது ஒன்று தூக்கிட்டு வந்துருங்க.
ஹலோ, ஆ டாடி, ஆ వస్తున్నాను டாடி.
ஆ,
ஆ சரி. என்ன?
நீ தெலுங்கா?
ஆமா.
ஆஹா, இவளையே கரெக்ட் பண்ணி அப்புறம் லவ்ன்ற பேர்ல மொத்து முத்துன்னு மொத்தி இதெல்லாம் உன் மேல இருக்க லவ்ல தான் பண்ணேன்னு சொல்லிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணோம்னா நம்மளும் அர்ஜுன் ரெட்டி ஆயிரலாம்.
என்னாச்சு?
இந்த பொடி சாதம் ரொம்ப நல்லா இருக்கு.
சரி, டெய்லி தானே கொண்டு வரேன், அப்புறம் என்ன?
இல்ல, இத காலம் பூரா எனக்கு நீ சமைச்சு போட ரெடினா, உனக்கு காலம் பூரா சம்பாதிச்சு போட நான் ரெடியா இருக்கேன். என்ன சொல்ற?
சீ போடா.
ஐயோ, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கெடுத்துக்கிட்டோம் போலயே. இந்த புடி. ஏ ஷிட், அர்ஜுன் ரெட்டி அவனோட என் போச்சு.
ஏய் அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
பிச்சைகாடு.
ஆ.
பிச்சைக்காடு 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 சொல்லிட்டாடா.
ஏய் பிச்சைக்காடுன்னா என்ன?
டேய், பிச்சைக்காடுனா தெலுங்குல புருஷன் அர்த்தம்டா. ஏய், உன் வீட்டுக்கு வர போற பிச்சைக்காடு நான் தாண்டி.
ஆ.
ஊ!